முருகப்பெருமானின் நான்காம் படை வீடு திருவேரகம் எனும் சுவாமிமலை. தஞ்சை மாவட்டத்தில் மலைகளே கிடையாது, சுவாமிமலை மட்டுமே மலையாக உள்ளது. கந்தக்கடவுள் குருவாக இருந்து அருள் தந்தமையால் குருமலை, குருகிரி என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழ் தெய்வமான சுவாமிநாதனை தரிசிக்க 60 படிகளை கடந்து செல்ல வேண்டும். தமிழ் வருடங்கள் 60ம் இங்கு படிகளாக உள்ளதால் புத்தாண்டு அன்று படிகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. படைப்பு தொழில் புரியும் பிரம்மன் பிரணவத்திற்கு பொருள் தெரியாத காரணத்தினால் முருகப்பெருமான் பிரம்மனின் தலையில் குட்டி சிறையில் அடைத்து தாமே படைக்கும் தொழில் புரிந்தார். சிவபெருமான் வந்து விடுதலை செய்ய கூறியதும் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று பிரம்மனை விடுவித்தார். மகிழ்ந்த சிவபெருமான் பிரணவத்திற்கு விளக்கம் நீ அறிவாயா என்று கேட்க அதன் ரகசியத்தை ஈசன் காதில் குருவாயிருந்து உரைத்த திருத்தலம் இது. சுவாமிக்கும் நாதனாதலால் இவர் சுவாமிநாதர். மூலவர் 6 அடி உயரத்துடன் கையில் தண்டத்துடன் தலையில் உச்சி குடுமியுடன் மார்பில் பூணூலுடனும் யோக நிலையில் உள்ள குருவாக நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். முருகன் தன் வேலினால் உருவாக்கிய தீர்த்தம் நேத்திர தீர்த்தம். பார்வதியின் சாபத்தினால் பூமாதேவி இங்கு முருகனை வணங்கி சாபம் நீங்கி இங்கு நெல்லி மரமாக தல விருட்சமாக இருப்பதாக ஐதீகம். நான்முகன், பூமகள், இந்திரன் ஆகியோர் முருகனை வழிபட்ட திருத்தலம். மூலவருக்கு எதிரில் இங்கு மயிலுக்கு பதிலாக யானை இருக்கிறது. ஹரிகேசன் என்ற அரக்கனை சுவாமிநாதனை வணங்கி வென்றதால் இந்திரன் தன் காணிக்கையாக தன் ஐராவத யானையை தந்ததாக புராணம் கூறுகிறது. கந்தசஷ்டி நன்னாளில் சுவாமிநாதனை வணங்கி நலம் பெறுவோம்.